உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு ரிஷப ராசிக்கு ஒரு சிறப்பு பதிவு. இப்ப வருது இல்லைங்களா sani peyarchi. இந்த sani peyarchi ரிஷப ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகிறது, எந்த அளவுக்கு உங்களுக்கு உயரத்தை காட்டப் போகிறார் அப்படிங்கிறதா இந்த பதிவுல சொல்றோம். ரிஷபராசிக்காரங்களே, உங்களுக்கு சனி பகவான் பெயர்ச்சியாகி 11ஆம் இடத்துக்கு வர்றாங்க. வர்றாங்களா இல்லையா? வர்றாங்க. 10ஆம் இடத்தில் இருந்த சனி பகவான் உங்களை ஒரு ஆட்டம் காட்டிட்டார். நீங்க எது நினைச்சாலும் அது நடக்காத அளவுக்கு பல சோதனைகளையும் பல கஷ்டங்களையும் பல துரோகத்தையும் சந்திக்க வச்சுட்டார். அப்படிப்பட்டவர் இப்ப 11ஆம் இடத்துக்கு வர்றார். இந்த 11ஆம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவானால் நீங்கள் எப்படி இருக்க போகிறீர்கள் அப்படிங்கறதான் இந்த பதிவுல உங்களுக்கு விளக்கமா சொல்றேன். ஃபர்ஸ்ட் இந்த சனி பகவான் 11ஆம் இடத்துக்கு வர்றாருன்னா நீங்க ஃபர்ஸ்ட் கஞ்சனூர் போய் சுக்கிர பகவானுடைய கோயில்ல 1 கிலோ பசு நெய், அது போக ஒரு 100 கிராம் திருநீர், ஒரு 100 கிராம் குங்குமம் இதை வாங்கி கொடுத்து கும்பிட்டு வாங்க. யாரெல்லாம் ரிஷப ராசியாக இருக்கிறீர்களோ அவங்க முடிஞ்ச வரைக்கும் இந்த சுக்கிர பகவானுடைய கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இது உங்களுக்கு ஆரம்பம். ஏன்னா இந்த 11ஆம் இடத்துக்கு வரக்கூடிய இந்த லாப சனியால், லாப சனிங்கிறது தெரியுமா இல்லைங்களா? 11ஆம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு லாபத்தை மட்டும்தான் கொடுக்க போகிறார். அப்போ உங்களுடைய பண கஷ்டம் தீரப்போகிறது. எதிலும் லாபம். நீங்க எது செஞ்சாலும் சரி அதுல லாபத்தை மட்டும்தான் நீங்க அனுபவிக்க போகிறீர்கள். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுக்கு புதிய கார், புதிய வண்டி, சொகுசான வாழ்க்கை. இப்போ புதுசா கார் அப்படின்னா காருங்கிறது இல்லை, அந்த கார்ல ஹை லெவல்ல இப்ப மெர்சிடிஸ் வாங்கலாம், பென்ஸ் வாங்கலாம், ரோல்ஸ் கார் வாங்கலாம். இது மாதிரி பெரிய லெவலுக்கு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது போக பிளைட்டே வாங்கினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, ஹெலிகாப்டர் வாங்கினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இந்த மாதிரி ஹை லெவல்ல போவதற்குண்டான வாய்ப்புகள் 100க்கு 100% ரிஷப ராசிக்காரங்களுக்கு இருக்கிறது. நான் சொல்றத முழுசா நம்புங்க.
நம்பிக்கையோடு இருங்க. இந்த பீரியட்ல உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். 2.5 வருட காலங்கள், இந்த 2.5 வருட காலங்கள் 11ஆம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவானால் நீங்கள் உயர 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 வரப்போகிறீர்கள், வாழப்போகிறீர்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த கோர்ட்டு கச்சேரி பிரச்சனைகள் எல்லாமே தீரப்போகிறது. வம்பு வழக்கு, இந்த கேஸ் பிரச்சனை இதெல்லாமே முடிவுக்கு வரப்போகிறது. இது போக அரசியல்ல உள்ளவங்க, ஒரு பிரசிடண்டா இருக்கிறீங்க வச்சுக்கோங்களேன், அவங்க எம்எல்ஏ ஆவாங்க, மந்திரி ஆவாங்க, அவங்க நிதி அமைச்சர் ஆவாங்க, அவங்க சீஃப் மினிஸ்டரா கூட ஆகலாம். அந்த மாதிரி உயர்வான ஒரு டைம் தான் இப்ப உங்களுக்கு நடக்குது. இப்ப இந்த sani peyarchi மூலியமாக நீங்கள் ஒரு பெரிய லெவலுக்கு வரக்கூடிய வாய்ப்பு உருவாகிறது. அது போக படிக்கிறவங்க, இப்ப நிறைய நாள் படிச்சு எனக்கு இந்த பிஹெச்டியை முடிக்க முடியல, அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா நம்ம இந்த உயர்கல்வி நாம் படிச்சுட்டு இருக்கிறோம், முடிக்க முடியல, ரொம்ப நாள் எக்ஸாம் எழுதுறோம், அது பிரேக் ஆயிட்டு இருக்குது அப்படின்னா இந்த பீரியட்ல எக்ஸாம் எழுதுங்க, அந்த பிஹெச்டி கண்டிப்பா முடிப்பீங்க, பிஹெச்டி கண்டிப்பா முடிப்பீங்க. முடிச்சு நீங்க நினைச்ச தொழிலுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உருவாகும். இது போக பாத்தீங்கன்னா இப்ப பத்மபூஷன் விருது, இந்த விருதுக்கு நிறைய பேர் அப்ளை பண்ணியிருப்பீங்க, நிறைய பேர் காத்துட்டு இருப்பீங்க. அந்த விருதே உங்களுக்கு கிடைத்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு எதுவும் இல்லை. அப்ப நீங்க எதிர்பார்த்த அந்த உயரிய விருதுகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த 2.5 வருட காலத்தில் அருமையாக அற்புதமாக இருக்கிறது. ரிஷபராசிக்காரங்களே, நான் சொல்றதெல்லாம் இவர் சொல்றாரு எங்க நடக்க போகுது நம்மளுக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஒன்னும் நீங்க என்ன சந்தேக கண்ணோட பாக்குறீங்களா? நீங்க பார்க்கவே வேண்டாம். உண்மை, நான் சொல்வது பூராமே உண்மை. இது கண்டிப்பாக நடக்கும். நீங்க எந்த ஜோசியருமே பார்க்க வேண்டியது இல்லை. இப்ப இந்த பலன் சொல்றேன் இல்லைங்களா, இந்த பலன் கேட்கறீங்க இல்லையா, இதோட உங்க ஜாதகத்தை அப்படியே எடுத்து வச்சிருங்க. கண்டிப்பா அந்த பலன் எல்லாமே நடந்ததுக்கு அப்புறம் நீங்க எடுத்து பாருங்க. அதே சமயத்துல இப்ப வந்து இதே ரிஷபராசியில பெண்கள் இருக்கிறாங்க. அவங்க வந்து வைரம் வாங்கலாம், வைடூரியம் வாங்கலாம், விலை உயர்ந்த ஆபரணங்கள் வாங்கலாம். அப்ப யாராவது வைரம் வாங்க வேண்டாம்னு உங்களுக்கு சொல்லியிருந்தா கூட நீங்க நம்ப வேண்டாம். நீங்க ரிஷபராசி, ரிஷபராசிக்கு உரிய கல்ல வைரம் தான். அப்ப நீங்க வைரம் வாங்காம யார் வாங்குறது? அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுக்கு வைரம், வைடூரியம், விலை உயர்ந்த ஆபரணங்கள் இது எல்லாமே வாங்கக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு.
அப்ப இது போக பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ தொழிலே எனக்கு சரியில்லை, எனக்கு தொழில எந்த தொழில் பண்றதுன்னே தெரியல, எது செஞ்சாலும் திருப்தி இல்லாம போயிட்டு இருக்குது, எனக்கு வேலையாட்களும் சிறப்பாக அமையல, எனக்கு பிசினஸே சரியில்லை அப்படின்னு நினைச்சவங்க எல்லாத்துக்குமே ஒரு நல்ல பிசினஸ் கிடைக்கும், ஒரு நல்ல தொழில் கிடைக்கும். அந்த தொழிலை பட்டு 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 பட்டுன்னு மேல வந்துருவீங்க. நீங்க வந்து கீழே போறதுக்கு வாய்ப்பே இல்லை. இப்ப பிசினஸே இல்லாதவங்க கூட ஒரு விசிட்டிங் கார்டு அடிச்சு அதுல அவங்க செய்யக்கூடிய தொழிலெல்லாம் போட்டு அந்த விசிட்டிங் கார்டு கொடுக்கக்கூடிய நேர காலம் வந்தாச்சு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஓய்வு இல்லாமல் கரெக்டாக நீங்க வந்து பார்க்கணும், உழைக்க வேண்டிய நேரம் வந்தாச்சு. உழைத்து சம்பாதனை செய்து அந்த சம்பாதனை மூலியமாக நீங்கள் யார் என்பதை உங்களுடைய சுற்றுப்புறத்துக்கு உங்களுடைய சொந்த பந்தத்துக்கும் காட்டக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. இந்த பீரியட்ல வந்து உங்களுக்கு அந்த பல்லு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இந்த ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். அது ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு நீங்க என்ன ஏதுன்னு வந்து பார்க்க போன பார்த்துக்கிறது நல்ல விஷயங்கள். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பரம்பரை தொழில் இருக்குது. அப்ப அந்த தொழில்ல உங்களுடைய ரத்த சம்பந்தம், இப்ப உங்க அப்பா உங்க தாத்தா ஒரு தொழில் செஞ்சுட்டு வராங்க, அதே இப்ப வந்து இப்ப நீங்க செய்றீங்கன்னா அதுல உங்க ரத்த சம்பந்தம் இருக்கிறாங்க இல்லையா, அப்ப அவங்க வந்து உங்களை ஏமாத்துறக்கோ அவங்கனால நீங்க பாதிக்கப்படக்கூடிய அளவுக்கோ வாய்ப்புகள் இருக்குது. இதை மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாகவும் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இது போக பார்த்தீங்கன்னா உங்களுடைய உறவுக்காரங்களுக்கு முன்னாண்ட இவன் இங்கே வளரப்போறான், இவன் முடிஞ்சே போயிட்டான், இவனுக்கு அப்படித்தான் வேணும் அப்படின்னு நினைச்சாங்க இல்லையா, அவங்களுக்கு முன்னாண்ட நீங்க வாழ்ந்து காட்டக்கூடிய நேர காலம் இப்ப வந்தாச்சு. அப்போ அவங்க எல்லாமே எதிர்பார்க்க அவங்க வந்து உங்களை வந்து கெட்டு போகணும்னு நினைச்சாங்க, நீங்க கெட்டு போக மாட்டீங்க. நல்லபடியாக வாழ்ந்து அவங்க மூஞ்சில கரியை பூசக்கூடிய டைம் இப்ப வந்தாச்சு. ரிஷபராசிக்காரங்களே, நான் சொல்வது உண்மை, இது அப்படியே நடக்கும். நீங்க எந்த ஜோசியர்கிட்டையும் நீங்க பார்க்க வேண்டியதில்லை. என்னோட இப்ப ஸ்ரீ அம்பிகை ஜோதிடம் நான் எங்கிட்டையுமே நீங்க ஜாதகம் எதுவும் பார்க்காதீங்க, வேற எந்த ஜோசியர்கிட்டையும் பார்க்காதீங்க. கண்டிப்பாக இந்த பலன் உங்களுக்கு 100க்கு 100 நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதை கண்டிப்பா முழுசா நம்புங்க. நீங்க வந்து அந்த கமெண்ட்ஸ் கூட இது இந்த டைம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் சொன்னதெல்லாம் நடந்துச்சா இல்லையானே அந்த கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் போடுங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுடைய வளர்ச்சி நீங்களே எதிர்பார்க்காத, உங்களை நீங்க கிள்ளி பார்த்துக்குவீங்க, நம்மளுக்கா இப்படியெல்லாம் நடக்குது அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு அந்த வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப சூப்பரா இருக்கும்.
அதே சமயத்தில் இருக்கக்கூடிய பெண்களும் ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. ஆண்களுக்கும் நல்ல வளர்ச்சி, நல்ல முன்னேற்றம், நல்ல தொழில். அப்ப நாங்க இடம் வாங்குமா, வீடு கட்டுமா அப்படின்னு கேட்காதீங்க. உங்களுக்கு எல்லாமே சிறப்பா அமைந்தான் சொல்லியிருக்கிறேன். இந்த அம்பிகை ஜோதிடம் நம்ம சொல்றது கண்டிப்பா பொய் போகாது. கண்டிப்பா நீங்க வீடு வாங்குவீங்க, நீங்க இடமும் வாங்குவீங்க, ஒத்தைக்கு டபுளா வாங்குவீங்க, நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு தான். நம்ம இந்த சனி பகவானை ஆராய்ச்சி பண்ணி இந்த 11ஆம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவானால் நம்மளுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஆராய்ச்சி பண்ணி தான் இந்த பதிவு போட்டிருக்கிறேன். இந்த பதிவு மூலியமாக நல்லா இருப்பீங்க, நல்ல பொசிஷனுக்கு வருவீங்க, உங்களுடைய கஷ்டங்கள் தீரப்போகிறது. கண்டிப்பாக நல்ல நிலைமைக்கு வந்தே தீர்வீங்க. நேயர்களே, இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியம், ரொம்ப தெளிவான பதிவு. இதை எல்லாரும் பாருங்க. நீங்க பார்த்துட்டு உங்களுடைய சொந்த பந்தங்களுக்கும் அனுப்பிச்சு வைங்க. நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.